வணக்கம் மக்களே, பட்டர் கோகனட் ரைஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பட்டர் 4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் முந்திரி பருப்பு, மசாலா பொருட்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா பொருட்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். இது கூட 20 நிமிஷம் முன்னாடியே ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். அரிசியை ஊற வைக்கிறதால சாதம் வந்து நீள நீளமா இருக்கும். அது மாதிரி சீக்கிரம் வந்து வெந்துடும். ரெண்டே ரெண்டு விசில் போட்டா போதும், நல்லா அழகா வெந்துடும். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நல்லா ஃப்ரெஷ்ஷா எடுத்த தேங்காய் பால் வந்து 1 கப்பு கட்டியான தேங்காய் பால் சேர்த்து நல்லா கலரி கொடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதே போல உங்க வீட்டில் ட்ரை பண்ணுங்க. நல்லா எம்மியா க்ரீமியா இருக்கும், டேஸ்டியா இருக்கும். இது கூட வந்து ஒரு கிரேவி வச்சா சூப்பரா இருக்கும். புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு விசில் வச்சு எடுத்தா சூப்பரான எம்மியான பட்டர் கோகனட் ரைஸ் வந்து ரெடி ஆயிடும். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.